ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா சபாநாயகர் அப்பா அவர்கள் கொலைகள் நடந்துட்டு தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இன்னொரு பக்கம் அமைச்சர் ரகுபதி அவர்கள் தமிழகத்துல நடக்கக்கூடிய கொலைகள் எல்லாமே முன்விரோதம் காரணமா தான் நடந்துட்டு இருக்கு, மத்தபடி தமிழகம் ஒரு அமைதி பூங்கா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சரி பின்னாடி பார்க்கலாமேன்னு சொல்லி பின்னாடி பார்த்தா அமைச்சர் பொன்முடி அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகும் பொழுது மாணவர்களுக்கு மோட்டார் வாகனத்தை கொடுப்போம், அதாவது ஸ்கூட்டரை நாங்க கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சபா முடியலங்க, அதெல்லாம் என்ன ஏதுங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக ஒரு கேவலமான கேப் மாதிரித்தனமான ஒரு வேலையை சன் நியூஸ் பார்த்திருக்காங்க. இத மாதிரியான ஒரு வேலையை பார்க்க சொன்னது குணசேகரன் தான் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால இருக்கக்கூடிய நம்முடைய நெட்டிசன்கள் காரி துப்பி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு செய்தியை சன் நியூஸ் மறைச்சாங்கன்னா தமிழகத்துல இருக்கக்கூடிய மற்ற ஊடகங்கள் அவங்களும் மறைச்சிருவாங்களா? அவங்களும் உண்மையான செய்தியை மறைச்சிருவாங்களா? கண்டிப்பா மறைக்க மாட்டாங்க. சன் நியூஸ் அந்த செய்தியை மறைக்கலாம், பட் மற்ற ஊடகங்கள் அந்த செய்தியை மறைக்க மாட்டாங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட், தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் காவேரி விவகாரம் பற்றி பேசியிருக்காரு. அந்த நேரத்துல இந்த திமுகவையும் காங்கிரஸையும் தூக்கி போட்டு மிதியோ மிதியோன்னு மிதிச்சு தள்ளி இருக்காரு. அதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
மேன் பவர்ன்றது பிரச்சனையா இல்லை டெக்னாலஜின்றது பிரச்சனையா பிஎஸ்என்எல்?
அரசாங்கம் தான் சார் பிரச்சனை. சார், நாங்கள் ரெண்டாயிரத்தி எட்டு வரையில் ப்ராஃபிட்டில் போயிட்டு இருந்தோம். பத்தாயிரம் கோடி லாபம் சம்பாரித்தோம். இதே தொழிலாளி எண்ணிக்கை தான் இருந்தால், இதே அதிகாரி தான் இருந்தால், இதே காம்படிஷன் தான். ரெண்டாயிரத்தில் நாங்கள் கார்பரேட்டைசேஷன் ஆகிட்டோம். ரெண்டாயிரத்தி ரெண்டில் மொபைலில் நுழைஞ்சிட்டோம். ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் ten thousand crore profit earn பண்ணோம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? நம்ம தமிழ்நாட்டு புண்ணியவான்க ரெண்டு பேர் மந்திரி ஆனாங்க இல்லையா, அவங்க தான் இந்த பிஎஸ்என்எல் வீழ்ச்சிக்கு விதை போட்டவங்க. முதல்ல தயாநிதி மாறன், அவர் என்ன பண்ணார்னா, ஆஸ் டெலிகாம் மினிஸ்டர் எங்களுடைய வளர்ச்சியை தடுத்தார். அதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது, வியாபார நோக்கம் இருக்குது, உள்நோக்கம் இருக்குது. எங்களுடைய one point six million new line எக்யூப்மெண்ட்டுக்கு நாங்கள் கொடுத்த அந்த டெண்டரை பல மாதமாக கிடப்பில் போட்டு உட்கார வச்சுருந்தார்.
அதாவது பிஎஸ்என்எல் இந்த அளவு நஷ்டம் அடைவதற்கு காரணமே அரசு தான். முக்கியமா திமுக எம்பி தயாநிதி மாறன் இருக்கார் இல்லையா, அவரு தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி இவரு சொல்றாரு. திரு தயாநிதி மாறன் அவர்கள் மட்டும் அந்த ஒரு பர்மிஷனை கொடுத்திருந்தாருன்னா இந்நேரம் பிஎஸ்என்எல் டாப்ல இருந்திருக்கும். அவர் அந்த நேரத்துல அந்த ஒரு பர்மிஷனை கொடுக்கல, அதனாலதான் பிஎஸ்என்எல் படுத்துருச்சு, அதுக்கான காரணமே இவரு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்ப ரீசெண்டா நீங்களே பார்த்திருப்பீங்க, ஜியோல விலை ஏத்துனதுக்கு அப்புறமா எல்லாருமே ஆல்மோஸ்ட் எல்லாருமே பிஎஸ்என்எலுக்கு போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா பிஎஸ்என்எல் ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல நம்முடைய தற்கொலை ஊபிஸ்கள் எல்லாருமே சோசியல் மீடியால அம்பானி அவர்களுக்கு எதிராக பேசிட்டு பிஎஸ்என்எலுக்கு முரட்டத்தனமா முட்டுக்களை கொடுத்துட்டு இருந்தாங்க. பிஎஸ்என்எல் நஷ்டம் அடைஞ்சதுக்கும் பிஎஸ்என்எல் படுத்ததுக்கு காரணமே திமுக எம்பி தான் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருக்காரு இல்லையா, இவரை மாதிரியே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு விவகாரம் எல்லாமே இப்ப வெளியே வந்ததுக்கு அப்புறமா மக்களுக்கு புரிஞ்சிருச்சு, ஓ இவங்க பதவியில இருக்கும்போது இது மாதிரியான காரியங்களா செஞ்சிருக்காங்க, அதனாலதான் பிஎஸ்என்எல் படுத்துருச்சு அப்படிங்கிறத மக்கள் இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. ஜியோ பத்தி இந்த ஊபிஸ்கள் பேச ஆரம்பிச்சாலே நம்மளுடைய நெட்டிசன்கள் இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, கடந்த காலங்கள திமுக பண்ண தில்லாலங்கடி வேலைகள் எல்லாத்தையுமே சொல்லி இந்த ஊபிஸ்களை ஆஃப் பண்ணிடுறாங்க. அது எப்படி சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி விதவிதமா வித்தியாசமா இந்த ஊபிஸ்கள் முட்டு தராங்கன்னு தாங்க தெரிய மாட்டேங்குது. சரி, நம்ம மேட்ருக்கு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் நாம பார்க்க போறது சபாநாயகர் அப்பா அவர்கள் பேசின விவகாரம் தான். அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் இங்க போடுற, தயவு செய்து பாருங்க.
நெல்லை நெல்லையில் ஜெயக்குமார் இருக்கார், காங்கிரஸ். அவர் கொலையில் வந்து இன்னும் தூக்கு தொலைங்கன்னு சொல்
அது போலீஸார்ட்ட போய் கேளுங்க, யாரையும் விசாரிச்சாங்க அவர்கிட்ட போய் கேளுங்க.
எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
அதை அவங்க தான், அவங்க காவல்துறை தான் பதில் சொல்லுவாங்க. விசாரணை நடக்கு. நன்றி. நீங்கள் வந்து கொலை குற்றங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த குற்றத்துக்கு நடவடிக்கை எடுக்காங்கிறது தான் இது. தமிழ்நாட்டில் எந்த குற்றங்கள் நடந்தாலும் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் தான் நீங்கள் இதை ஏன் நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லணும்.
சபாநாயகரா இருக்கக்கூடிய ஒருவர் இத மாதிரிலாம் பேசலாமா, ஒரு சபாநாயகர் இப்படி பேசலாமா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து நிறைய பேரு சபாநாயகர் அப்பா அவர்கள் சொன்ன இந்த ஒரு கருத்துக்கு எதிராக பேசிட்டு வராங்க. கொலை குற்றங்கள் நடந்துட்டு தான் இருக்கும், நடவடிக்கை எடுக்கலான்னா தான் கேட்கணும், நாங்க தான் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோமே அப்படிங்கிற மாதிரி அப்பா அவர்கள் சொல்லியிருக்காரு இல்லையா? இது இப்போ பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. ஏன்னா அதிமுகவுடைய ஆட்சி காலகட்டத்துல ஏதாச்சும் சின்னதா ஆக்சிடென்ட் நடந்தா கூட இதை காரணமா வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவி விலக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் திமுக காரங்க நடத்தினாங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா தமிழகத்துல எதை மாதிரியான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த ஊர் உலகமே பார்த்துட்டு தான் இருக்கு. ஆனா இவங்கெல்லாம் இப்ப என்ன சொல்றாங்க, நாங்க நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருக்கோம், நாங்க நடவடிக்கை எடுக்கலானா தான் நீங்க கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு கிளிப்பிங் போடுறேன், தயவு செய்து அதையும் பாருங்களேன்.
தமிழ்நாடு கொலை மாநிலம் அல்ல, கலை மற்றும் அறிவுசார் மாநிலம்தான் தமிழ்நாடு. இன்னும் சொல்ல போனோமையானால் சமூக விரோதிகளை களை எடுக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. இந்த ஆட்சியிலே எந்த சம்பவங்களும் வன்முறை சம்பவங்களும் ஆட்சியோடு தொடர்புடைய எந்த சம்பவங்களும் நடைபெறவில்லை. கொடநாடு சம்பவம் என்று எடுத்துக்கொண்டோமையானால் அது அன்றைய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய கேம்ப் அலுவலகமாக இருந்தது. ஆனால் அங்கே தொடர் கொலை கொள்ளை சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. அது ஆட்சியாளர்களுடைய திறமையின்மையை காண்பிப்பதாக அமைந்திருக்கிறது. அவர் ஐந்து சம்பவங்களை சொல்லுகிறார். அதில் ஒன்று புதுச்சேரியில் நடந்தது. அதையும் நம்ம தமிழ்நாட்டு கணக்குக்கு மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் அது புதுச்சேரியில் நடந்தது. மீதமுள்ள நாலு சம்பவங்களுக்கும் வன்முறை சம்பவங்கள் என்று எடுத்துக்கொண்டால் அதில் வந்து எதுவுமே அரசாங்கத்துக்கு தொடர்புடையவை இல்லை. எல்லாமே சொந்த காரணங்களுக்காக அல்லது அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய முன்விரோதத்தினுடைய அடிப்படையிலே, பகைமை அடிப்படையிலே இந்த சம்பவங்கள் நடந்திருக்கின்றனவே தவிர இதில் எதுவுமே இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்ஒழுங்குள்ள அளவுக்கு எந்த சம்பவங்களும் கிடையாது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் முன் விரோதம் காரணமாகத்தான் யார் யாருக்குள்ளே விரோதம் இருக்கிறதோ அந்த விரோதத்தினால் தான் இங்கே நடக்கிறதே தவிர அரசாங்கத்தால் அல்ல. அதைத்தான் நான்
இல்ல சத்தியமா புரியல, எப்படி ஒரு அரசாங்கத்தால சட்ட ஒழுங்கு கெடும்? எப்பவுமே அரசாங்கம் சட்ட ஒழுங்கத்தை சீரா வச்சுக்கணும் தான் பாப்பாங்க. சமூக விரோதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களாலதான் சட்ட ஒழுங்குக்கு பிரச்சனையே வரும். அந்த சமூக விரோதிகளை அடக்க வேண்டிய கடமை தான் அரசாங்கத்தினுடையது. அந்த ஒரு பாயிண்ட சொல்லிதான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவிற்கு எதிரான ஒரு கருத்து ஒண்ணு சொல்லியிருப்பாரு. ஆனா அந்த ஒரு கேள்விக்கு நம்முடைய அமைச்சர் ரகுபதி அவர்கள் வேற மாதிரி ஒரு பதில சொல்றாரு. போதைப் பொருள் விவகாரங்கள், இந்த கள்ளசாராய மரணங்கள், கூலிப்படையை வச்சு நடக்கக்கூடிய கொலைகள், அதுலயும் கட்சியில இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க கூட இறந்திருக்காங்க. இத மாதிரியான நிகழ்வுகள்ல ஒரு சில திமுக காரங்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலை விவகாரத்துல பல கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதை சுட்டி காட்டி தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவிற்கு எதிராக கேள்வியை கேட்டிருப்பாரு. பட் திமுக தரப்பிலிருந்து வந்த பதில் என்ன? தமிழகம் அமைதி பூங்காதான், தமிழகத்துல நடக்கக்கூடிய கொலைகள் எல்லாமே முன்விரோதம் காரணமா தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இப்போ இன்னொரு கிளிப்பிங் போடுறேன், தயவு செய்து அதை பாருங்களேன்.
நான் முதல்ல சொன்ன பாருங்க, எல்லாம் நடந்து போய் படித்த காலம் போய் இன்னைக்கு சைக்கிள் கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நாள் போனால் என்ன ஆகும்? சைக்கிள் வேணாம் எங்களுக்கு, ஆ? Scooter வேணும்னு கேட்பீங்கல்ல, அதுதாம்மா காலத்தின் வளர்ச்சி. வருமா வருமா இன்று உதயநிதி அவர்களுடைய தலைமையிலே ஆட்சி வருகிற பொழுது நிச்சயமா உங்களுக்கு ஸ்கூட்டரையும் கொடுக்கிற ஒரு காலம் வரும். ஆனா அவர் தான் இளைஞர்களை பத்தி எல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு செயல்படுத்தி கொண்டிருப்பவர்.
இது மாதிரி Scooter கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன சொல்லுவீங்க? ஓசி ஓசில நாங்க கொடுத்தோம், ஓசில நீங்க வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறீங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆகும் போது மாணவர்களுக்கு Scooter கொடுப்போம்னு சொல்றாரு. விட்டா இன்பநிதி முதலமைச்சர் ஆகும் பொழுது மாணவர்களுக்கு காரை நாங்க கொடுப்போம் அப்படி மாதிரி சொன்னா கூட சொல்லுவாங்க போல. முதல்ல வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக மறுபடியும் வின் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்விதான். ஏன்னா தமிழகத்திலுடைய மக்கள் திமுக மீது அந்த அளவு வெறுப்போட இருக்காங்க. ஆனா நம்முடைய அமைச்சர் பொன்முடி அவர்கள் பாருங்களேன் என்ன பேசுறாருன்னுட்டு. திமுகவுடைய அரசியல் வரலாற்றிலேயே தொடர்ந்து அவங்க ரெண்டு முறை தேர்தலில் வின் பண்ணதே கிடையாது. இது வரைக்கும் ஒரு முறை கூட அவங்க தொடர்ந்து வெற்றி பெற்றதே கிடையாது. ஏன்னா மக்கள் திமுகவுக்கு ஓட்டு போடும்போது திமுக வரணும்னு சொல்லி ஓட்டு போடுறதே கிடையாது. நடக்கக்கூடிய ஆட்சி மீது இருக்கக்கூடிய கோபத்தினால திமுகக்கு ஓட்டு போட்டுறாங்க. திமுக வின் பண்ணி வந்ததுக்கு அப்புறமா அவங்க ஆட்சியில உட்கார்ந்ததுக்கு அப்புறமா எதுக்குதான் திமுக ஓட்டு போட்டேன்னு தெரியல, அவங்களே இருந்திருக்கலாம் போல. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் மக்களே நினைக்கிறாங்க. அது மாதிரி அவங்க நினைக்கிறது மட்டும் கிடையாதுங்க, அடுத்து வரக்கூடிய தேர்தலில் திமுகவுக்கு அவங்க ஓட்டே போடுறதுல திமுகவுக்கு தோல்வியை தான் தராங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலையோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலையோ இப்ப நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலும் பாத்தீங்கன்னா தொடர்ந்து திமுக தமிழகத்துல பயங்கரமா வெற்றி பெற்று இருக்காங்க.
இந்த அளவு திமுகவிற்கு வெற்றியை வாரி வழங்கிய தமிழக மக்களுக்கு திமுக கொடுத்த பரிசு என்ன? பரிசு என்ன? எல்லாத்துலயுமே விலையேற்றம், வரியானது பயங்கரமா உயர்ந்திருக்கு. அதுவும் இன்னைக்கு வேற புதுசா வரியை வேற உயர்த்திருக்காங்க. வரியை உயர்த்துறது, மின்சார கட்டணத்தை உயர்த்துறது, பால் விலையை உயர்த்துறது சொல்லிட்டு எல்லாத்தோடைய விலையை இவங்க உயர்த்திட்டு, ஆனா பிளேம தூக்கி பாஜக மேல போறாங்க. பாஜக பாருங்க இதை மாதிரி எல்லாம் ஏத்திட்டாங்க, பாஜக பாருங்க அதை மாதிரிலாம் பண்றாங்க, பாஜக பாருங்க கேக்குற காசை கொடுக்கறது இல்ல அப்படிங்கிற மாதிரி இவங்க பண்ண இந்த விவகாரங்களை பற்றி யாரையும் பேச விடாம தொடர்ந்து பாஜக மீதே இவங்க பிளேம தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. திமுகவிற்கு தொடர்ந்து பல வெற்றிகளை கொடுத்த தமிழக மக்களுக்கு திமுக கொடுத்த பரிசு விலையேற்றம் மட்டும்தான், இந்த வரி உயர்வு மட்டும்தான், மத்தபடி வேற எதுவுமே கிடையாது. அடுத்ததா பார்க்க போறது சன் நியூஸ் செய்த கேடுகட்ட கேப்மாரித்தனமான ஒரு வேலையை தான். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு நியூஸ் கார்டை பாருங்க. எழுபது கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் பறிமுதல். சென்னையில கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து ராமநாதபுரத்துக்கு சுமார் ஆறு கிலோ மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை கடத்த முயன்ற மூன்று பேர் கைது. இவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் செங்குன்றம் அருகே பதுக்கி வைக்க பயன்படுத்தப்பட்ட குடோனில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு கிராம் மெத்தபெட்டமைன் மற்றும் ரூபாய் ஏழு லட்சம் பறிமுதல் செய்து மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் நடவடிக்கை. இந்த ஒரு நடவடிக்கை எடுத்தது கூட பாத்தீங்கன்னா மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தான். சரி, இதுல என்னப்பா கேடுகட்ட கேப்பாரித்தனம் அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்கலாம். இருக்கு. இத மாதிரி மூணு பேர் சிக்கி இருக்காங்க இல்லையா, அவங்க கண்ணை கூட மறைச்சிருக்காங்க பாருங்க. அதுவும் பாருங்க காவி நிறத்துல கண்ணை மறைச்சிருக்காங்க இல்லையா. இவங்க பெயர்களை எதனால சன் நியூஸ் எல்லாம் போடல? அவங்களுக்கு பெயர் சொல்லிட்டு எதுவும் வைக்கலையா? அவங்களுக்கு பேருன்னு சொல்லி எதுவும் இல்லையா? எதனால அந்த மூன்று மூதேவிகளோட பெயர்களை சன் நியூஸ் போடாம விட்டுருக்காங்க? அதுக்கு காரணம் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத சொல்றேன். இப்போ நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு இருக்கு இல்லையா, அவங்க போட்ட இதே செய்தியினுடைய நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. சென்னை எழுபது கோடி மதிப்பிலான போதைப் பொருள் பறிமுதல். ராமநாதபுரம் வழியாக இலங்கைக்கு கடத்தவிருந்த எழுபது கோடி மதிப்பிலான மெத்தம்பெட்டமைன் போதைப் பொருள் சென்னையில் பறிமுதல். கடத்தல் தொடர்பாக பைசுல் ரகுமான் பைசுல் ரகுமான் இப்ராஹிம் இப்ராஹிம் மன்சூரை கைது செய்து விசாரணை. பைசுல் ரஹ்மான், இப்ராஹிம், மன்சூர் இவங்க மூணு பேரு தான். அந்த மூணு பேரு அந்த மூன்று மூதேவிகளையும் காவல்துறை கைது செஞ்சிருக்காங்க. அதாவது மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செஞ்சிருக்காங்க. கைதானவர்களிடமிருந்து எழுபது கோடி மதிப்பிலான போதைப் பொருள் மற்றும் ஏழு லட்சம் ரொக்கம் பறிமுதல். தென்மண்டல போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரி அரவிந்தன் தலைமையிலான அதிகாரிகள் கைது செய்து நடவடிக்கை எடுத்துள்ளனர். ஒண்ணு இல்லைங்க, இந்த ஒரு விவகாரத்துல ஒரு ஹிந்துவோ இல்லைன்னா பாஜகவை சார்ந்த ஒரு நபரோ பிடிக்கப்பட்டிருந்தாருன்னா அண்ணாமலை அவர்கள் கூட அந்த நபர் எடுத்திருந்த போட்டோ எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போட்டு இவங்க தான் இவங்க தான் இது மாதிரியான ஒரு காரியத்தை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சன் நியூஸ்ல இருந்து கலைஞர் செய்திகள் வரைக்கும் இந்த திமுகவிற்கு ஜாலரா இருக்கக்கூடிய எல்லா ஊடகத்திலையுமே அது மாதிரியான செய்தியை போட்டிருப்பாங்க. ஆனா இதுல சிக்கினது இவங்க இவங்க அப்படிங்கிறதுனால அவங்க போட்டோவையும் முழுசா போடல, அவனது பேரை கூட சன் நியூஸ்ல குறிப்பிட்டு சொல்லவும் இல்லை. இஸ்லாமியர்கள் இத மாதிரியான குற்றங்களை ஈடுபட்டு மாட்டிக்கும் போது எதனால அவங்க பெயர்களை இவங்க சொல்ல மறுக்கிறாங்க?
எனக்கு உண்மையிலே அது புரிய மாட்டேங்குது. முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா மர்ம நபர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்பெல்லாம் மர்ம நபர்கள் அப்படிங்கிறது கூட போட மாட்டேன்றாங்க. அவங்க யாரு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எதுவுமே போட மாட்டேன்றாங்க. அதுதான் புரிய மாட்டேங்குது. இது சம்பந்தப்பட்ட மாதிரி தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு தரமான சம்பவத்தை திமுகவிற்கு எதிராக செஞ்சிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் அப்படி ஒரு காரியத்தை செஞ்ச உடனே திமுக உடனடியாக ரெஸ்பான்ஸும் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே திமுக சார்பில் இருந்து உடனடியாக ரெஸ்பான்ஸும் பண்ணியிருக்காங்க. அது பற்றி நாம அடுத்த வீடியோல பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கர்நாடகால காங்கிரஸ் உடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் இந்த காவேரி விவகாரமானது பிரச்சனையா மாறி இருக்கு. பாஜக கர்நாடகால ஆட்சியில இருந்த வரைக்கும் அவங்க ஒழுங்கா தண்ணியை கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த காவேரி விவகாரத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருந்தது. ஆனா கர்நாடகால காங்கிரஸ் ஆட்சி அமைச்ச உடனே அவங்க பண்ண முதல் பிரச்சனை என்னன்னா இந்த காவேரி பிரச்சனை தான். இந்த காவேரி விவகாரத்தை மறுபடியும் பிரச்சனையா அவங்க மாத்தினாங்க. மத்திய அரசு தமிழகத்திற்கு தண்ணியை திறந்து விடணும், நீங்க இவ்வளவு தண்ணியை நீங்க தமிழகத்துக்கு திறந்து விடணும்னு சொன்னதுக்கு அப்புறமா அவங்க கூட கர்நாடகாவின் காங்கிரஸ் அரசு தரப்புல இருந்து நாங்க தண்ணியை திறந்து விட மாட்டோம், நாங்க தண்ணியை கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கர்நாடகால காங்கிரஸ் ஆட்சி அமைச்சதுல இருந்து இதே பிரச்சனையா தான் போயிட்டு இருக்கு. தண்ணி கேட்டா தண்ணியை திறந்து விட மாட்டேன்றாங்க, நாங்க டேம் கட்ட போறோம்னு சொல்றாங்க. தமிழக அரசே தண்ணி கேட்கல, நீ யாரா தண்ணி கேட்கறதுக்குன்னு வெளிப்படையா பிரஸ் மீட்லயே பேசுறாங்க. தமிழகத்துக்குள்ள தண்ணி திறந்து விட முடியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஓப்பனாவே அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் பிரஸ் மீட்ல எல்லாம் பேசுறாரு. இது எல்லாமே காங்கிரஸ் கர்நாடகால ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறமா நடக்கிறது. இதை எல்லாத்தையுமே சுட்டி காட்டி அண்ணாமலை அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தாரு. இந்த பதிவுல திமுகவையும் காங்கிரஸையும் தூக்கி போட்டு மிதிச்சிருப்பாரு. இங்க சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுற தயவு செய்து பாருங்களேன். கர்நாடகா மாநிலத்தில் திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் ஆட்சி அமைந்ததும் காவேரி நீரில் தமிழகத்துக்கு வழங்கப்பட வேண்டிய தண்ணீரை வழங்காமல் நிறுத்தியது. இதனால் ஆண்டுதோறும் குறுவை சாகுபடிக்கு ஜூன் மாதம் முதல் இரண்டு வாரங்களில் திறக்கப்பட வேண்டிய மேட்டூர் அணை கடந்த ஆண்டு குறித்த நேரத்தில் திறக்கப்படவில்லை. இதனால் பயிர்கள் கருகி விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். இந்த ஆண்டும் ஜூன் பன்னிரண்டு அன்று திறக்கப்பட வேண்டிய மேட்டூர் அணை திறக்கப்படவில்லை. திமுக அரசு தங்கள் இந்தி கூட்டணி நலனுக்காக காவேரி தண்ணீரை வழங்க கோரி கர்நாடகா காங்கிரஸ் அரசை வலியுறுத்தாமல் தொடர்ந்து மௌனம் சாதித்து வந்தது. தற்போது கனமழை காரணமாக வேறு வழியின்றி கர்நாடகா காங்கிரஸ் அரசு காவேரி தண்ணீரை திறந்து விட்டிருக்கிறது. இதனை அடுத்து நேற்றைய தினம் அமைச்சர் திரு நேரு அவர்கள் மேட்டூர் அணையிலிருந்து பன்னிரண்டாயிரம் கன அடி தண்ணீர் திறந்து விடுவதாக அறிவித்தார். ஆனால் தற்போது மேட்டூர் அணையிலிருந்து ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு கன அடி தண்ணீரை திறந்து விடப்பட்டுள்ளது. பன்னிரண்டாயிரம் கன அடி தண்ணீர் என்று அறிவித்துவிட்டு அதில் ஏறத்தாழ பாதி அளவு தண்ணீரை திறக்கப்பட்டுள்ளது.
இதனால் கடைமடை வரை தண்ணீர் சென்றடையுமா என்பது கேள்விக்குறி. மேலும் சேலம், ஈரோடு மற்றும் நாமக்கல் மாவட்ட விவசாயிகளுக்கு மேற்கு மற்றும் கிழக்கு கால்வாயில் திறந்துவிடப்படும் தண்ணீர் பெரிதும் பலனளிக்கும். ஆனால் மேற்கு மற்றும் கிழக்கு கால்வாயில் இதுவரை தண்ணீர் திறக்கப்படவில்லை என்று தெரிய வருகிறது. குறித்த நேரத்தில் குறித்த அளவு தண்ணீரை திறந்து விடாமல் அணை நிரம்பியதும் ஒட்டுமொத்தமாக திறந்து விடுவதால் விவசாயிகளுக்கு எந்த பலனும் இன்றி தண்ணீர் வீணாக கடலில் சென்று கலக்கும். எனவே அறிவித்தபடி பன்னிரண்டாயிரம் கன அடி தண்ணீரை திறந்து விடுவதோடு மேற்கு மற்றும் கிழக்கு கால்வாயிலும் தண்ணீரை திறந்து விட வேண்டும் என்று திமுக அரசை வலியுறுத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் காவிரி விவகாரம் குறித்து பேசினதுக்கு அப்புறமா இன்னும் ஒரு சில விஷயங்கள் பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞர் கருணாநிதி அவருடைய ஆட்சி காலகட்டத்துல இந்த காவிரி விவகாரத்துல அவர் என்ன மாதிரியான அரசியல் பண்ணாரு அப்படிங்கிறத நிறைய பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்க ஒரு இமேஜ் ஒண்ணு போடுறேன், தயவு செய்து அதை பாருங்களேன். காவேரி விவகாரத்தில் கள்ளத்தனமாக துரோகம் செய்த கருணாநிதி. கருணாநிதி ஆட்சி காலத்தில் தான் கர்நாடகாவில் கபினி, ஹேரங்கி, ஸ்வர்ணாவதி, ஹேமாவதி உள்ளிட்ட நான்கு அணைகள் காவேரியை மறித்து கட்டப்பட்டன. இதனால் தமிழகத்திற்கு வரும் காவேரி நீர் அளவு முற்றிலும் குறைந்து போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு காவிரி தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கை கருணாநிதி வாபஸ் பெற்றார். இதனால் காவேரியின் உரிமையை அவர் கர்நாடகாவிற்கு தாரை வார்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காவேரி நீர் தொடர்பாக தமிழகம் கர்நாடகா இடையே ஐம்பது ஆண்டு கால ஒப்பந்தம் போடப்பட்டது. ஒப்பந்த காலம் முடிந்த போதும் கருணாநிதி அதை புதுப்பிக்கவில்லை. ரெண்டாயிரத்தி ஏழு காங்கிரஸ் திமுக கூட்டணி மத்தியில் ஆட்சி செய்த போது காவேரி நதிநீர் ஆணையம் தொடர்பான உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை அரசிதழில் வெளியிடாமல் தமிழர் உரிமை மறுக்கப்பட்டது. இத மாதிரி கடந்த காலங்கள கலைஞர் கருணாநிதி அவர்கள் எதை மாதிரியான அரசியலை இந்த காவிரி விவகாரத்துல செஞ்சாரு அப்படிங்கிறத நிறைய பேர் இப்ப பேசிட்டு வராங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு நியூஸ் கார்டை பாருங்க. செந்தில் பாலாஜி நீதிமன்ற காவல் ஐம்பதாவது முறையாக நீட்டிப்பு. ஆஃப் செஞ்சுரி அடிச்சிருக்காரு நம்முடைய முன்னாள் இலாக்கா இல்லாத அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி நீதிமன்ற காவல் ஐம்பதாவது முறையாக நீட்டிப்பு. நாளை வரை காவலை நீட்டித்து சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு. புழல் சிறையில் இருந்து காணொலி மூலம் செந்தில் பாலாஜி விசாரணைக்காக ஆஜர்படுத்தப்பட்டார். அதாவது தொடர்ந்து அவர் பெயிலுக்காக கஷ்டப்பட்டு இருக்காரு. பட் அவருக்கு பெயிலானது கொடுக்கப்படவே இல்லை. அதுக்கான காரணங்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இருந்திருந்தாலும் எதனால இத மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களுடைய தரப்புல இருந்து பண்றாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. ஒரு சில தற்கொலை ஊபிஎஸ்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டார் இல்லையா, அந்த காலகட்டத்துல இடி மேலேயே நாங்க வழக்கு போட போறோம், இடி இதுக்கப்புறமா தமிழகத்துக்கு வராத மாதிரியான ஒரு தரமான சம்பவத்தை திமுக செய்ய போகுது, இடியே காலியாக போகுது அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ உலகிட்டு இருந்தானுங்க. ஆனா என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத தயவு செய்து அந்த ஊபிஸ்களுக்கு, அந்த தற்கொலை ஊபிஸ்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. அடுத்ததாக இந்த நியூஸ் கார்டு பாருங்க. மாணவர்களிடையே மோதல், ஆசிரியருக்கு அரிவாள் வெட்டு. மாணவர்களுக்குள்ள சண்டை, அதுக்கு நடுவுல ஆசிரியரையும் பாத்தீங்கன்னா அரிவாளால வெட்டிருக்காங்க. திருச்சி ஸ்ரீரங்கம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களிடையே ஏற்பட்ட மோதலை தடுக்க சென்ற ஆசிரியருக்கு அரிவாள் வெட்டு விழுந்ததால் சக ஆசிரியர்கள் அதிர்ச்சி. மாணவர்கள் கையில எப்படி அரிவாள் வந்தது? ஸ்கூல் படிக்கிற பசங்க சண்டை போட்டிருக்காங்க, அதுவும் இதை மாதிரி ஆயுதங்களை வச்சு சண்டை போட்டிருக்காங்க. தடுக்க போன ஆசிரியரையும் பாத்தீங்கன்னா வெட்டியிருக்காங்க. இதெல்லாம் கொடூரத்தின் உச்சம், உண்மையிலே கொடூரத்தின் உச்சம். அடுத்ததாக இதை பாருங்க. அச்சம், எனது பேச்சை கேட்டு பாஜகவினர் சிரித்தாலும் உள்ளுக்குள் ஒருவித அச்சத்தில் தான் உள்ளனர் அப்படிங்கிற மாதிரி பாஜகவின் பிரச்சார பீரங்கி பப்புஜி அவர்கள் சொல்லியிருக்காரு. என்னோட பேச்சை கேட்டு அவங்க சிரிச்சாலும் அவங்களுக்குள்ளுக்குள்ள அச்சம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எதை வச்சு இவர் சொல்றாருன்னு தெரியல. ஐயா ராகுல் காந்தி ஐயா, உங்களை அவங்க வெளிப்படையா கலாய்க்கிறாங்க. நீங்க பேசுறதெல்லாம் பார்த்து கை தட்டி சிரிக்கிறாங்க, உங்களை கலாய்ச்சி தள்ளுறாங்க. உங்களெல்லாம் பெரிய ஆளாவே அவங்க பாக்குறதே இல்லை, உங்களெல்லாம் அவங்க அரசியல்வாதியாவே பாக்குறது இல்ல. உங்களை ஒரு ஜோக்கர் மாதிரி தான் அவங்க எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க பண்ணக்கூடிய காரியங்கள் எல்லாமே கோமாளித்தனமா இருக்குன்னு சொல்லி அவங்க சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க சிரிக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு உள்ளுக்குள்ள அச்சமா இருக்குது, அதனாலதான் சிரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்களே, என்ன சொல்றது சொல்லுங்க. கடைசியாக இந்த ஒரு நியூஸ் கார்டு பாருங்க. காஞ்சி மேயருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி. காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமிக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி அடைந்தது. நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் கவுன்சிலர்கள் யாரும் பங்கேற்காததால் திமுக மேயருக்கு எதிராக திமுக கவுன்சிலர்களே கொண்டு வந்த தீர்மானம் தோல்வி அடைந்தது. காஞ்சிபுரத்துல மட்டும் இது மாதிரியான ஒரு பிரச்சனை கிடையாதுங்க. பல இடங்கள்ல, தமிழகத்துல பல இடங்கள்ல மேயர்களுக்கும் கவுன்சிலர்களுக்கும், அதுவும் ஆளுங்கட்சியை சேர்ந்த திமுக கவுன்சிலர்களுக்கும் திமுக மேயர்களுக்குமே பயங்கரமான சண்டைலாம் நடந்துட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல கவுன்சிலர்கள் அவங்களுடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காங்க, மேயர்கள் அவங்களுடைய பதவியை விட்டுட்டு போயிருக்காங்க. இதை மாதிரி நிறைய இடங்கள்ல நடந்துட்டு இருக்கு. பட் காஞ்சிபுரத்துல பாத்தீங்கன்னா மேயர் அவர்களுக்கு எதிராக திமுக கவுன்சிலர்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வரதா சொல்லியிருந்தாங்க. பட் அந்த தீர்மானமானது இப்ப கடைசியில தோல்வியில முடிஞ்சிருக்கு. ஸோ அதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.